அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி அப்படிங்கும் பொழுது பார்த்தோம்னா கன்னிராசிக்கு இப்போ நம்ம என்ன பலன் பார்க்குறோம்? ஆவணி மாத பலாபலன்கள், இதுதான் தலைப்பு. அதாவது மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இந்த ஆவணி மாதம் 2025 கன்னிராசிக்கு எப்படி இருக்குது, ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? ஏன்னா கடந்த ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருந்தீங்க. சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்தார், குரு 9ல் இருந்தார். கடந்த 2.5 வருஷமாலாம் ஆஹா ஓஹோன்னு இருந்தீங்க. ஏன்னா அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதிலே இல்லைன்னா சொந்த ஜாதகத்தில் பிரச்சனை இருந்திருக்கும், அதில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வந்திருக்கும், அதனால் அந்த நல்ல பலன்களை அனுபவிக்க முடியாமல் போயிருக்கும். இப்போ சொந்த ஜாதகம் பார்த்தா தெரியும். ஆனால் தற்சமயம் பொதுவான பலன்கள்லையும் பார்த்தோம்னால் சனி சரியில்லை, குரு சரியில்லை, பல விதமான தொழில், உத்தியோகம், வீடு, குடும்பத்தில் பிரச்சனை, கடன் தொல்லை, மருத்துவ செலவு, இப்படியெல்லாம் போட்டு குழப்பிண்டு எங்கே போனால் விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே சாப்பிட மாட்டேங்க, தூங்க மாட்டேங்க, இந்த மாதிரி பலவிதமான கஷ்டங்களோடு தான் இருக்கீங்க. அப்போ இந்த பயிற்சினாச்சும் இந்த ஆவணி மாத பலாபலன்களாவது நமக்கு ஏதாவது நன்மை தருமா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராசியிலே செவ்வாய் சஞ்சரிக்கிறார், மிகச்சிறப்பு. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டியை வேட்டி வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். அது போக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ் பண்ணக்கூடியவர்கள், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம் இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. அதே மாதிரி தொல்லியல் துறை, ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், building construction, land brokers, building கட்டுமான பணியில் இருக்கக்கூடிய சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய நிறுவனங்கள் வரை மிகச் சிறப்பானதொரு யோகத்தை அடையக்கூடிய அமைப்பு தான் இந்த கன்னிராசிக்கு இந்த மாதத்தில் ஏற்படுது. ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் கேது சஞ்சரிக்கிறார். சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி, கேது 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நலக் கோளாறு, நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், சூரியன் இருக்கிறதுனால சில பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளங்கள், தனக்கோ தன் தகப்பனாருக்கோ ஹிருதய சம்பந்தமான நோய் அப்படிங்கிறது ஏற்படலாம், தலை சம்பந்தமான நோய் ஏற்படலாம், வயிறு கோளாறுகள் ஏற்படலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் சிக்கலை அனுபவிக்கணும். ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் தொழில் ரீதியான பிரச்சனை அல்லது விசா, பாஸ்போர்ட்டு இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கணும். அதே மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, ட்ரேடிங் பண்ணுறவங்க, இந்த மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவர்கள், அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம் இதில் எல்லாம் பண்ணக்கூடியவர்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தகப்பனார் உடல்நலத்தில் கவனம் தேவை, நாமளும் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு எச்சரிக்கை தேவை. அரசியல்வாதிகளாக இருந்தால் கவனமாக இருக்கணும். ஏன்னா யாரோ ஒருத்தர் கீழே கவுத்துருவாங்க, திடீர்னு நம்மளை பற்றி எங்கேயோ போட்டு கொடுத்து கீழே நம்மளை டவுன் பண்ணிடுவாங்க. அரசு பணியாளர்களும் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை.
11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், கடன் தொல்லைகள் விலகும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். நம்மளே கடன் கேட்க மாட்டோம், அந்தளவு தான் இருப்போம். ஏன்னா 11ல் சுக்கிரன் இருக்கிறதுனால இருந்த கடன் பூரா நிவர்த்தி பண்ணிடுவோம். அடகு வைத்த நகையை மீட்டெல்லாம். ஏதாவது கடன் வட்டிக்கு வாங்கியிருந்தோம், ஏதாவது பண்ணியிருந்தோம், பிளட்ஜ் பண்ணியிருந்தோம், லோன் வாங்கியிருந்தோம், இப்படியெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதத்தில் உண்டு. அதே மாதிரி வங்கி தொழில் பண்ணக்கூடியவர்கள், வங்கியில் பணியாற்றக்கூடியவர்கள், நிதி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க சாதிக்கலாம். திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். பெண்களுக்கு அபரிமிதமான யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி 11ஆம் இடத்துல புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறந்த கல்வியை அனுபவிக்கலாம். கல்வியில் கடைசி பெஞ்சில் கொண்டிருக்கிறான், படிக்கவே மாட்டேங்கிறான்னு டெய்லி நம்ம திட்டிகிட்டே இருந்தால் கூட இந்த மாதத்தில் டக்கு டக்கு டக்குன்னு முன்னேறி ஃபஸ்ட்டு பெஞ்சுக்கு வந்துடுவோம். கல்வியில் ஒரு அபரிமிதமான ஒரு ஞானம், அறிவு அப்படிங்கிறது உண்டாகும். அதே மாதிரி டிஸ்கண்டினியூ எஜுகேஷன் பாதியில் விட்டுருச்சு அப்படிங்கிறவங்களாம் கூட மீண்டும் அந்த கல்வியை தொடர்ந்து படிக்கக்கூடிய அமைப்பு. உயர்கல்வித்துறையில் இருக்கிறவங்க சிறந்து விளங்கலாம். கல்வித்துறை, கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல், பயிற்சி நிறுவனங்கள், இந்த மாதிரியெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய, போதிக்கக்கூடிய இடங்கள் வைத்து நடத்தக்கூடியவர்கள், போதிப்பவர்கள், அதை கற்பவர்கள், இவங்கள் எல்லாத்துக்குமே அபரிமிதமான யோகம். புதன் அதில் இருக்கிறதுனால ஆடிட்டிங், கணக்கு வழக்கு, அக்கௌண்டன்ட், எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, அதே மாதிரி ஐடி, நிதி நிறுவனங்கள், இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர், ட்ரேடிங் இதில் எல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கும் நன்மை அதிகரிக்குது. 10ஆம் இடத்துல குரு, அதனால் பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான்னு சொல்லுவாங்க. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு இதில் எல்லாம் சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம், இடமாற்றங்கள் ஏற்படலாம், பதவி இழப்பு, இந்த பதவி இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதவி கெடுத்துருவார், தொழிலில் ஒரு கெட்ட பேர் உண்டாகும், இல்லை நம்மளையே ஊண்டிங்காக வச்சு நாமளே அந்த பதவி வேண்டாம் ரிசைன் பண்ணுற அளவு பண்ணிடுவார். பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான். அந்த மாதிரி உத்தியோகம் பண்ணக்கூடியவர்கள் தனியார் துறையில் இருந்தாலும், கவர்மெண்ட்டில் இருந்தாலும், சுய தொழில் பண்ணினாலும், வியாபாரங்கள் பண்ணினாலும் அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு கவனம் தேவை. இல்லைங்கிற பட்சத்தில் உத்தியோகத்தில் கோட்டை விட்டுருவோம், வேலை போயிடும், தொழில் நஷ்டமாயிரும். இதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டு. 10ல் குரு இருக்கிறதுனால. 9 8ல் ஒன்றும் இல்லை, 7ஆம் இடத்துல சனி, 6ஆம் இடத்துல ராகு. 7ல் சனி இருக்கிறதுனால கலத்திர தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் உருவாகும், சண்டை சச்சரவுகள் உருவாகும். மூன்றாவது நபர் தலையிட்டால் உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதே மாதிரியே சில பேருக்கு விபத்துக்கள் ஏற்படலாம், வாகன பழுதுகள் உண்டாகலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சுவார்த்தையின் மூலம் பிரச்சனைகள் உண்டாகலாம். ஏன்னா சனி 7ல் இருக்கிறதுனால இந்த மாதிரி தொல்லைகளை கொடுப்பார். பிரயாணத்தில் கவனம் தேவை. விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. 6ஆம் இடத்த ராகு அப்படிங்கிற ஒரு நன்மையை செய்வார். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மிகச்சிறப்பு.
வெளிநாடு போகலாம், வெளி மாநிலங்கள் போகலாம், வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த நீர்நிலைகள் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், குடிநீர் வடிகால் வாரியம், பொதுப்பணித்துறை, கடல் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், கப்பல், ஆறுகள், குளங்கள், நீர் சம்பந்தமான துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், உணவு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அதிகப்படியான யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு 80% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 85% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு 80% நன்மைகளும் உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.